தமிழக அமைச்சரவை மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம டீசெண்டாக சொன்னாலுமே உண்மை என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜியையும் பொன்முடியையும் அமைச்சரவையிலேருந்து தூக்கி எறிய வேண்டிய நிர்பந்தத்துக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் ஆளாயிருக்காரு அப்படிங்கிறத தான் நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் எப்படி உருட்டுவாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களும் பொன்முடி அவர்களும் அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிப்பு அப்படின்னு வந்து உருட்டுவாங்க. அது என்ன விடுவிப்பு? ஸ்டாலினுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. செந்தில் பாலாஜி மேலான உச்சநீதிமன்ற வழக்கு இன்று மதியம் விசாரணைக்கு வரும்போது அவர் அமைச்சர் பதவியில் இருந்தால் அவர் வந்து ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு உச்சநீதிமன்றமே சொல்லியாச்சு. அதனால் வேறு வழியே இல்லாமல் செந்தில் பாலாஜி அரை மனசோடு வந்து அவருடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ண வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கார். அதனால் வேறு வழியே இல்லாமல் செந்தில் பாலாஜியை தூக்கி ஆகணும். இன்னொரு பக்கம் பொன்முடி ஏற்கனவே இந்த செம்மண் கடத்தல் வழக்கில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக ஒரு வழக்கில் உயர்நீதிமன்றத்தால் தண்டனை விதிக்கப்பட்டவர். உச்சநீதிமன்றத்தால் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு தான் அவர் வந்து அமைச்சரானார். அப்படிப்பட்ட ஒரு நபர் தொடர்ச்சியாக வந்து பெண்களை இழிவுபடுத்தி பேசுவது, இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசுவது, வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவது, கண்ணா பின்னான்னு கையில் காலில் ஆக்ஷன் காட்டுறது, இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அவரை தட்டி கேட்கக்கூடிய அதிகாரமோ இல்லை தைரியமோ கூட வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் மக்களே நினைக்கிறாங்க. இனிமேலும் பொன்முடியை அமைச்சராக வைத்திருந்தால் பெண்கள் ஓட்டுக்கு பங்கம் வந்துடும். ஏன்னா வழக்கமாகவே வந்து திமுகவுக்கு பெண்கள் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, அதுதான் உண்மை. இவங்க எதற்காக வந்து இந்த மகளிர் உரிமை தொகை கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க? இவங்க எதற்காக வந்து பெண்களுக்கு இலவச பேருந்துன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாத்துக்குமே காரணம் ஓட்டரசியல். ஏன்னா இவங்களுக்கு தெரியும், திமுகவுக்கு நல்லா தெரியும் பெண்கள் நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு. ஏன் ஓட்டு போட மாட்டாங்க? கட்சியில் பொன்முடி மாதிரியான ஆட்களை வச்சிருந்தா எந்த பொண்ணு உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? கரெக்டு தானே? எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அத்தனை பேருமே இப்படி பேசுகிறவங்க தான். பொன்முடி அதிகமாக பேசி அடிக்கடி மாட்டிக்கிறாரு. அதனால் ஸ்டாலினுக்கு வந்து வேற வழியே இல்லாமல் பொன்முடியை தூக்கி வெளியில் வீசியாச்சு. ஸோ இந்த இரண்டு அமைச்சரவை மாற்றங்களும் தமிழக அரசியலில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய தாக்கம் இருக்குது. ஏன்னா தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மிக முக்கியமான துறை அமைச்சர்களை வந்து மாற்ற வேண்டிய நிர்பந்தத்துக்கு இந்த ஆட்சி ஆளாயிருக்கு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து பெருசாக பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய எஜமானர்களுக்கு வந்து ஒரு சோகம் நேர்ந்தது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அப்படியே அடக்கி வாசிப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் பொன்முடிக்கெல்லாம் வந்து தேர்தலில் டிக்கெட் கொடுத்தா திமுகவை வந்து இன்னும் சொல்ல போனால் பொன்முடிக்கெல்லாம் தேர்தலில் டிக்கெட் கொடுத்தா திமுகவில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து வெக்கமான. இன்னும் சொல்ல போனால் பொன்முடிக்கு வந்து தேர்தலில் டிக்கெட் கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து திமுகவில் இருக்கிற பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய செயல். அவங்க தான் வந்து கேள்வி கேட்கணும். இவ்வளவு கேடுகட்ட ஒரு மனுஷனுக்கு வந்து உங்கள் கட்சியில் வந்து டிக்கெட் கொடுக்குறாங்க, அதுவும் தொடர்ச்சியாக வந்து அவர் பெண்களை இழிவுபடுத்தி பேசிக்கிட்டே இருக்காரு, சாதி ரீதியாக விமர்சனம் செய்கிறாரு, மதங்களை விமர்சனம் செய்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு உங்கள் கட்சியில் ஒருத்தர் டிக்கெட் கொடுக்குறாங்க, அவங்களுக்காக பெண்களாகிய நீங்களும் போய் ஓட்டு கேட்பீங்களா அப்படிங்கிற கேள்வியைத்தான் நம்ம அவங்கள பார்த்து கேட்க வேண்டியிருக்கு. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் இனிமே வந்து அமைச்சராகக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு, அவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது வேலைக்கு சேர்றதுக்காக வந்து பணம் வாங்கினாரு, அந்த பணத்தை வந்து தவறான முறையில் வந்து சேர்த்தாரு அப்படிங்கிற அந்த வழக்கில் வந்து செந்தில் பாலாஜிக்கு தண்டனை கிடைக்குமா, அந்த வழக்கு சீக்கிரமாக முடியுமான்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. ஏன்னா அந்த வழக்கை வந்து சுத்தல்ல விட்டாங்க திமுகவினர். ஏன்னா திமுகவுக்கு தான் அந்த சட்டத்தில் உள்ள புகுந்து எல்லா ஓட்டையிலையும் நுழையிற அந்த பெருச்சாலைக்குரிய திறமை வந்து இவங்களுக்கு இருக்கு இல்லையா. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த வழக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஆனால் அதே சமயம் இந்த வழக்கு முடியாமல் இன்னொரு முறை செந்தில் பாலாஜியால் அமைச்சராக முடியாது அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்பு வந்து கரெக்டாக சொல்லணும்னு நினைக்கிறேன். செந்தில் பாலாஜி வந்து ஜாமீன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கோர்ட்டுக்கு போகலாம். அதே மாதிரி என்னை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகலாம். அமலாக்கத்துறை தடை விசாரணைக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகலாம். இதுக்கெல்லாம் வந்து அவருக்கு உரிமை இருக்கு. ஆனால் நான் வந்து அமைச்சராகணும் அப்படின்னு சொல்லி அவரால் கோர்ட்டுக்கு போக முடியாது. ஸோ அந்த இடத்துல தான் வந்து உச்சநீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய செக் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். செந்தில் பாலாஜி வந்து அமைச்சராகணும் அப்படின்னா அவருக்கு இப்போ இருக்கிற ஒரே ஆப்ஷன் இந்த வழக்கு விசாரணையை சீக்கிரமாக முடிச்சு அதில் வந்து விடுதலை அப்படின்னு தீர்ப்பு வாங்கிட்டாரு அப்படின்னா அவர் உடனடியாக அமைச்சராகிக்கலாம். ஆனால் இந்த பக்கம் வந்து அவர் அமைச்சராகவே இருந்தார் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? நம்ம தான் அமைச்சராக இருக்கோம், எம்எல்ஏவாக இருக்கோம், தேர்தலில் போட்டியிடுறதுக்கு எந்த தடையுமே இல்லை, அதனால் வந்து வழக்கு விசாரணையை எத்தனை வருஷம் வேணாலும் இன்னும் இழுக்கலாம் அப்படிங்கிற அந்த மனநிலைமை தான் இருப்பார். ஸோ அந்த மனநிலை வந்து இன்னைக்கு மாறி இருக்கு. திமுகவுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய செக்காக வந்து மாறி இருக்கு. செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது, கொடுத்ததுக்கு அப்புறமா அவர் அமைச்சரானது தவறு, கண்டிப்பாக அவருடைய அமைச்சர் பதவியை நீக்க வேண்டும் அப்படின்னு பல மாசத்துக்கு முன்னாடியே, அதாவது செந்தில் பாலாஜி அமைச்சரான உடனேவே திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல்வாதியும் செந்தில் பாலாஜி அமைச்சரானதை எதிர்க்கவே இல்லை. அந்த மாதிரி தான் இங்கே வந்து அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடிய ஒரே நபராக திரு அண்ணாமலை அவர்கள் தான் இருந்தார்.
அவரும் இப்போ அந்த அரசியல் செய்யக்கூடிய நிலைமையில் இல்லை, அந்த இடத்துலையே இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுது. ஸோ இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது வந்து திமுக அப்படியே டவுன் ப்ளே பண்ணும். அதை பற்றி வந்து பெருசாக பேசாமல் டிஸ்கஸ் பண்ணாமல் அப்படியே வந்து கடந்து போகிறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ அதைத்தான் வந்து திமுகவால் செய்ய முடியுமே தவிர இது வந்து ஒரு பாசிட்டிவ் அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு சொல்லவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் செந்தில் பாலாஜி பொன்முடியோட வந்து பிடிஆர் பதவியும் தூக்கிடுவாங்களோ அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் பிடிஆர் வந்து தப்பிச்சிட்டாரு. சமீபத்தில் வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து ஸ்டாலினை மிகப்பெரிய அளவில் பாராட்டி பேசி அதுலேருந்து வந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா பிடிஆரையும் சேர்த்து தூக்கியிருப்பாங்க. ஏன்னா இந்த ஆட்சி அந்த லட்சணத்துலலாம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி வழக்கு என்ன ஆகுது, அவருக்கு உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.